Uncle, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அங்கிள்.
வாடா.
மாமி,
பாபு, டேய், இவ்வளவு நேரம் எங்கடா போயிருந்த?
ஆ, வேற ஒண்ணும் இல்லம்மா, யாரோ நான் தடி பசங்க குழந்தை கொண்டு போய் அடிச்சு வச்சிருந்தாங்க. நான் சும்மா அப்படி தட்டி விட்டு கொண்டு வந்தேன்.
அப்படியா?
இந்த அங்கிள் தான் அவங்கள்ட்ட சண்டை போட்டு என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு.
எதுக்காக கொண்டு போனாங்கன்னு தெரியலையே.
எல்லாம் பணம் பறிக்கிறதுக்கு தான்மா, வேற எதுக்கு செய்வாங்க? ஆமா, உங்க கணவர் என்ன பேங்க் மேனேஜரா இல்ல மில் ஓனரா?
Police inspector. நில்லுங்க, என் கணவர் உங்ககிட்ட பேசணுமா?
பேசலாமே. Hello brother.
Thank you very much. இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்.
பரவாயில்ல சார், இது என்ன இருக்கு, மனசுக்கு மனசு செய்யற உதவிதானே.
என்ன நடந்ததுன்னா, ஒரு பிப்பாயிட்ட பிடிச்சு உள்ள போட்டேன். அவனுக்கு ஒரு கேங் இருக்கும் போல இருக்கு. என் மகனை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ண பிளான் போட்டாங்க. அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டேன்.
Very good.
அது சரி, நீங்க யாருன்னு சொல்லலையே.
நானா சார்? என்ன நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த கீழ் லெவல்ல இருந்து மேல் மட்டத்து வரைக்கும் எனக்கு நல்லா பழக்கம் செல்வாக்கு உண்டு.
ஐ சி.
ஆமா, சுருக்கமா சொல்ல போனா உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப வேண்டியவன்.
நான் உங்களை சந்திக்கணுமே.
அதான் சார் ஆபத்து.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இப்போ நீங்க என்ன பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விடவே மாட்டீங்க.
பிளீஸ் நீங்க வீட்டுல இருங்க, நான் இதை வந்துடுறேன்.
ஓகே சார், நான் இங்கதான் இருப்பேன் சார்.
லட்சுமி விட்டு கொடுங்க.
நான் கொடுப்பேன். உங்ககிட்ட பேசணுமா? நான் கொடுப்பேன் கொடுப்பேன், இப்ப கொடுப்பேன். பிரதர் உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ,
லட்சுமி, அவரை உட்கார வச்சு காஃபி விட, நான் இதை வந்துடுறேன்.
சரிங்க.
உடனே வராரம்மா.
ஆமாங்க, நீங்க உட்காருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஏய் சார்,
தலைவலிக்குதா மாமா?
ஆமா.
ராமுவும் ரங்கனும் எங்க போனாங்கன்னு தெரியல. நீ செஞ்ச வேலைக்கு போலீஸுக்கு பயந்து நம்ம கிராமத்துக்கே போக வேண்டி வந்துருச்சு.
சும்மா இருக்கா? என் கவலை எல்லாம் அந்த ஆளை வச்சு நாகப்பனை பழி வாங்க முடியாம போச்சேன்னுதான்.
ஆமா, பழி வாங்க முடியாம.
தூக்கத்துல கூட உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது.
சொல்ல போனா தூக்கத்துலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறீங்க.
அதை தெரிஞ்சுக்கதான் உங்களை வச்சு என்ன நானே சோதிச்சுக்கிட்டேன்.
சுருக்கமா சொல்ல போனா உங்களை மாதிரி பலசாலி இது வரைக்கும் பிறக்கவும் இல்ல,
பிறக்க போறதும் இல்ல.
<laughs> நீங்க ரெண்டு பேரும் எனக்கு துணைக்கு இருக்கிறப்ப இந்த கிராமத்தை என்ன, இந்த நாட்டையே ஆட்டிடுவேன்.
வணக்கங்க.
ஓ, அம்மன் கோயில் தர்மகர்த்தா வாங்க.
முதல்ல இந்த பிரசாதத்தை வாங்கிக்கங்க.
அப்படி வைங்க, பக்தி வர்றப்ப பூசிக்கிறேன்.
வர சொன்னீங்களாமே.
ஆமா, இந்த வருஷம் அம்மன் கோவில்ல நல்ல வருமானம் போல இருக்க.
ஆமாங்க.
ஆமா, ஏராளமா செலவு செஞ்சு அம்மனுக்கு அட்டிகையும் வைரத்தோடும் செய்து போட்டீங்க போல இருக்கு.
ஆமாங்க.
அதே மாதிரி அட்டிகையும் வைரத்தோடும் ஐயாவும் செஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனா தங்கத்தால இல்ல, செம்புல.
அப்படிங்களா?
ஆமா, நான் செஞ்சது கோயில்லை, கோயில் நகை எவ் வீட்லயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயா
பயப்படாம செய்யுங்க, பாவத்தை ஏன் தள்ள போடுங்க.
இருந்தாலும்
முடியுமா முடியாதா?
என் கையால அந்த காரியத்தை செய்ய முடியாதுங்க.
<laughs> தர்மகர்த்தா, ஒரு சீட்டை எடுங்க.
வேண்டாங்க ஐயா, வேண்டாங்க ஐயா.
மூணு மூணே நாள் உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சு.
ஐயா வேண்டாங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, வேண்டாங்க ஐயா.
அண்ணா அண்ணா அண்ணா, நாட்டாம தர்மகர்த்தாவுக்கு நாள் வச்சுட்டான். அப்படியா?
நாட்டாமே தர்மகர்த்தாவுக்கு நாள் வச்சுட்டாரா?
அப்படியா?
பாவமே, உள்ள குட்டிக்காரனாச்சே.
கோபால், நாட்டாம உங்க அப்பாக்கு நாள் வச்சு தராமே. ஆமாண்டா.
ராத்திரியோட ராத்திரியா இந்த ஊரை விட்டே போயிடலாங்க வாங்க.
அவன் நாள் வச்சுட்டான், காவலுக்கு கூடவே ஆளை வச்சிடுவானே, நாம எப்படி போறது?
அப்படின்னா இப்ப என்னங்க செய்யறது?
நமக்கு இருக்கிற வீட்டை வித்துட்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிடுமா. குழந்தைங்க தூங்குறது. காமாட்சி, கடவுள் ஒருத்தருக்கு நாள் வச்சுட்டா அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா நாகப்ப நாள் வச்சதுனால என் முடிவை நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோமா. ஆண்டவன் நாகப்ப மூலமா என் முடிவை சொல்லிட்டான்.
என்னாச்சு?
நம்ம ஊர் நாட்டாம கோவில் தர்மகர்த்தாவுக்கு நாள் வச்சுட்டாரம்மா.
அப்படியா? அந்த கொலகார பாவியை தட்டி கேட்க இந்த ஊர்ல ஒரு ஆம்பளை கூட இல்லையா?
உனக்கு என்னம்மா, நீ சொல்லிட்டு போயிடுவ. ஊர்ல இருக்க போறது நாங்க. ஏதாவது கேட்டு நாட்டாம எங்களுக்கு நாள் வச்சுட்டா அப்புறம் நாங்க என்னம்மா பண்றது?
மனசு தேத்திக்கிட்டு நடக்க வேண்டிய காரியங்களை கவனிங்க. நாகப்பனுக்கு நாள் வைக்க ஒருத்தன் வராம போக மாட்டான்.
கல்வராயமலையா?
எஸ் இன்ஸ்பெக்டர், சட்டத்துக்கு கட்டுப்படாத ஒரு கூட்டமே அங்க இருக்குது. அதை அடக்கி ஒடுக்க எந்த இன்ஸ்பெக்டராலையும் முடியல. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனாலதான் நான் உங்களை அங்க டிரான்ஸ்பர் பண்றேன்.
கல்வராய மலையா? அது ரொம்ப பயங்கரமான ஊருன்னு சொல்லுவாங்களே.
நான் என்ன தனியாவா போறேன்? போலீஸ் டிபார்ட்மெண்டே எனக்கு உதவிக்கு இருக்கு. இதை மட்டும் நான் கரெக்டா செய்துட்டா எனக்கு டிஎஸ்பியா ப்ரமோஷன் கிடைச்சிடும்.
அப்படியா?
ஆமா, நான் இன்னைக்கே ஊருக்கு புறப்படுறேன். அந்த ஊருக்கு போய் நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே லெட்டர் எழுதுறேன். நீ பாபுவோட புறப்பட்டு வந்துரு.
எல்லாரும் சேர்ந்து போலாங்க.
லட்சுமி, முன்ன பின்ன தெரியாத ஊர்ல போய் திடீர்னு இறங்கி கஷ்டப்படணுமா? நாலு நாள் பொறுத்துக்க.
அதுக்கு இல்ல, துணைக்கு யாரும் இல்லாம கஷ்டப்படுவீங்களேன்னு தான்.
லட்சுமி, நாம இல்லைன்னா புருஷன் மாறால ஒண்ணு செய்ய முடியாதுன்னு தான் ஒவ்வொரு பொண்டாட்டியும் நினைக்கும்.
மத்தவங்க எப்படியோ, நான் இல்லாம உங்களால ஒரு நாள் கூட தள்ள முடியாது.
உண்மைதான் லட்சுமி, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. நான் சாகிறதா இருந்தா கூட நீ எனக்கு துணைக்கு வந்தாகணும். அப்புறம் அந்த உலகத்துல போய் நான் நீ இல்லாம கஷ்டப்படுறதா?
அதனாலதான் எல்லா பெண்களையும் போல சுமங்கலியா போகணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு முன்னால நான் போயிட்டா உங்களை யார் கவனிச்சுக்கிறது?
லட்சுமி, லட்சுமி, நான் இப்ப ஊருக்கு தான் போறேன்.
ஆமா, நான் ஏதோ பேசிட்டேன்ல. இத பாருங்க, வேளா வேலைக்கு சாப்பிடுங்க, உப்பு காரம் குறைச்சிருங்க, உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஒத்துக்காது.
கரெக்ட்.
புதனோடு புதன் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, பனியில படுத்துக்காதீங்க.
ஆ
அப்புறம் தினம் நைட்ல பால் குடிக்காம தூங்காதீங்க. ம், வேற என்ன?
ஆ
ஆ, ஷேவ் பண்ண மறக்காதீங்க.
டாக்டர் கேட்டாருப்பா.
பொறுப்பு இல்லாத புருஷனுக்கு பொண்டாட்டி தான் டாக்டர்.
அப்ப டாக்டர் சொல்றதை செய்ய ஒரு நர்ஸை வச்சுக்கவா?
ஆசை பாரு.
லட்சுமி, மூட கெடுத்துறாத, டைம் ஆச்சு, நான் புறப்படணும்.
என்ன இது? இப்ப வந்துருவான் பாபு, அவங்கிட்ட சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா அவன் ஏங்கிடுவான்.
அட, எப்ப ஏறுனீங்க? வண்டி மூவ் ஆகும்போது நீங்க இல்லையே.
லேட் ஆயிடுச்சு, வண்டி மூவ்மெண்ட்லேயே ஏறிட்டேன்.
என்ன பிரதர் இது? அவசரமா போகும்போது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதானே. இதே மாதிரி சம்பவம் என் லைஃப்லயும் நடந்தது. என் ஒய்ஃபு கூட ஹனிமூன் போகும்போது ரெண்டு பேரும் ஒரே வண்டியில டிராவல் பண்ணோம். ஆனா அவன் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல, நான் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல. இப்பவும் அதை நினைச்சா ஒரே சிரிப்பா இருக்கு. பை பை, எங்க வேலை பாக்குறீங்க?
Export business sir.
என்ன என்ன எக்ஸ்போர்ட்?
எக்ஸ்போர்ட் பிசினஸ். ஊறுகா. ஆமா
ஊருகாவா? ஓ, ஃபாரினர்ஸ் காரத்தை ரொம்ப லைக் பண்றாங்கல்ல.
ஆமா, ரொம்ப காலம் லேட் பண்றாங்க.
ஆமா ஆமா.
ஆமா,
இப்ப எது வரைக்கும்?
வந்து திருச்சி.
என்ன பிரதர் இது? இந்த வண்டி திருச்சிக்கு போகாத சேலத்துக்குள்ள போகுது.
திருச்சி போவாதா?
ஆமா.
ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் தானே ஏறுனேன். என்ன சார் எப்படி ஏமாத்துறாங்க? கட்சிங்க மாத்திர மாதிரி உங்களை பிளாட்ஃபார்ம் மாத்திட்டே இருக்காங்க. நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார். பரவாயில்ல சார், இங்கேயே டாக்ஸி பிடிச்சி போயிடுறேன் சார்.
கோபி, கோபி, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன ஏமாத்த நினைக்காத.